இப்போ 5, 14, 23 பிறந்தவர்களுக்கு உண்டான ஏஞ்சல் கார்ட்ஸோட கைடன்ஸும் பாபாவோட கைடன்ஸ்க்கும் உண்டான நற்பலன்களை சொல்லுங்க மேம். பார்ப்போம். 12 மாதங்களுக்கு உண்டான கார்ட்ஸை எடுத்துட்டோம். இப்போ ஜான்வரிக்கு பர்டிகுலராக என்ன வருதுன்றது பார்க்க போகிறோம். பேஜ் ஆஃப் ஏரியல்
வந்திருக்காங்க.
வணக்கம் Miracles With Sree நேயர்கள் அனைவருக்கும். நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. நாம இப்போ இணைஞ்சிருக்கிறது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKI MASTER திருமதி ஸ்ரீ கலைவாணி மேடம் அவர்களோட தான். மேடம் வணக்கம், மகிழ்ச்சி மேடம் உங்களை பார்க்கறதுக்கு.
வணக்கம் வணக்கம்.
மேம், நம்ம இது வரைக்கும் வந்து புத்தாண்டு நற்பலன்கள், அதாவது 2024க்கு உண்டான நம்மளோட சேனல்ல நற்பலன்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். வித் ஏஞ்சல்ஸோட கார்ட்ஸோடவும் வித் பாபாவோட தெய்வீக கார்ட்ஸ் மூலமாகவும் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க பலன்கள். ஸோ இப்போ வந்து 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3, 4 வந்து நமக்கு பார்த்துட்டோம். இன்னைக்கு இப்போ 5, 14, 23 பிறந்தவர்களுக்கு உண்டான ஏஞ்சல் கார்ட்ஸோட கைடன்ஸும் பாபாவோட கைடன்ஸ்க்கும் உண்டான நற்பலன்களை சொல்லுங்க மேம். பார்ப்போம். இவங்க என்ன ரெயின்போவோடய வந்திருக்காங்க அழகா.
ஸோ இவங்களுக்கான நம்பர் 5, 14, 23 இவங்களுக்கான ஜான்வரி மந்த் இப்போ நம்ம பார்ப்போம்.
23 ஜான்வரி மந்தோடது 12 மாதங்களுக்கு உண்டான கார்ட்ஸை எடுத்துட்டோம். இப்போ ஜான்வரிக்கு பர்டிகுலராக என்ன வருதுன்றது பார்க்க போகிறோம்.
Page of Ariel
Page of Ariel.
வந்திருக்காங்க. ஏஞ்சல் ஏரியல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, reliable, clever, educated and balance. So year ஸ்டார்டிங்லேயே வந்து உங்களுக்கு an excellent opportunity will be offer to யூன்றது சொல்கிறாங்க. ஸோ முன்னாடியே வந்து உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அதில் வந்து நீங்கள் கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கு ஏஞ்சல் ஏரியல் சொல்கிறாங்க.
Very nice,
Scholarships are the pursuit of education, time to get to work. இப்போ வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது இதில் வந்து ஸ்காலர்ஷிப்ஸ் கிடைக்கலாம். இப்போ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அவங்களுக்கு ஓப்பன் ஆகலாம். இல்லைன்னா கரியர் வைஸாவோ இல்லை ஜாப் ரிலேட்டடாவோ அந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாவோ எதுனாலுமே அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது அவங்க சொல்கிறது வந்து டைம் டு கெட் டு ஒர்க்குன்றது சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம இவ்வளோ நாள் வந்து இருந்தது போக இப்போ வந்து வேலை செய்கிறதுக்கு இறங்கிடணும். அதுக்கு முழுமையான பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ஏஞ்சல் ஏரியல் கிட்டேருந்து கிடைக்கும்.
very nice.
So இவங்களுடைய கலர்ஸ் என்ன நம்ம போடணும் அப்படின்னு பார்த்தோன்னா pink colour and purple colour, white colour இதெல்லாம் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
அவங்களுக்கு உண்டான ஸ்பெஷல் லக்கி கலர்ஸ்.
லக்கி கலர்ஸ் தான்.
அந்த மந்த் வந்து அவங்க ஏதாவது முக்கியமான ஒரு இடத்துக்கோ இல்லை ஒரு வேலை வாய்ப்புக்கோ எங்கே போகிறதா இருந்தாலும் அந்த கலர்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் பேஜ் ஆஃப் ஏரியல் வந்து கூடவே கைட் பண்ணுவாங்க.
பிப்ரவரி மந்த்துக்கு இப்போ பார்ப்போம். Nine of Ariel.
Nine of Ariel, ஒரு ஏரியலாகவே வராங்களே,
ஏஞ்சல் ஏரியலுடைய பிளெஸ்ஸிங்ஸ் அவங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்குது.
ரொம்ப அதிகமாக இருக்கு.
ஸோ பார்த்தீங்கன்னா your dreams are fulfilled, hard work leads to great success, a love for the beautiful things in life. So அவங்களே வந்து ஒரு ரெயின்போ வண்ணத்தோடே வந்து வந்திருக்காங்க. இப்போ என்ன அவங்க சொல்கிறாங்க, உங்களோட ட்ரீம்ஸ் எதுவாக இருந்தாலும் ஃபுல்ஃபில் ஆகிடும்ன்றது சொல்கிறாங்க.
ஆமாம், Very nice.
Hard work, இத்தனை நாளாக போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு கிரேட் சக்ஸஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து இந்த லைஃப் மேலேயும் வந்து ஒரு நம்பிக்கையை உருவாகிறதும் ஒரு அன்பு வந்து வர்றதும் வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ பிப்ரவரினாவே வந்து சொல்லுவாங்க இல்லையா,
கண்டிப்பா. ஆமாம், வேலண்டைன்ஸ் டே, இயரு, மந்த்து ரொம்ப ஸ்பெஷலான விஷயங்கள் பிப்ரவரியில் இருக்கு.
சொல்லுவாங்க. ஸோ ஏஞ்சல் ஏரியல் வந்து உங்களுக்கு கூட இருந்து இதுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, பிளெஸ்ஸிங்ஸ் கொடுப்பாங்க. இவங்க வந்து ரெயின்போ கலர்ஸ் வந்து இருக்கிறதால அந்த கலர்ஸ்க்கான ட்ரெஸ்ஸஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணலாம். ஆமாம், நான் கூட சொன்னேன் எடுக்கும்போது இவங்க ரொம்ப அழகாக வந்திருக்காங்க, ரெயின்போ வச்சுக்கிட்டு
சரிங்க. ஸோ ஸ்டார்டிங் ஆஃப் the இயரே வந்து அவங்களுக்கு வந்துட்டாங்க.
கலர்ஃபுல்லாக வந்திருக்காங்க.
ஆமாம். இப்போ மார்ச்சுக்கு வந்து பார்ப்போம். Knight of Gabriel.
Knight of Gabriel.
Confident, enthusiastic, courageous, charismatic. அவங்க என்ன சொல்கிறாங்க, time to take action. So great passion for a cause, instinctively knowing just what to do. So முன்ன சொன்ன மாதிரி நீங்கள் வந்து வேலை செய்கிறதுல இறங்கிடணும், ஆக்ஷன் போடுறதுல ரெடி ஆகிடணும். எது நம்ம வந்து இது வரைக்கும் இத்தனை நாள் வரைக்கும் பிளான் பண்ணி வச்சுருந்துருக்கலாம், இல்லை ஐடியாஸாக இருந்திருக்கலாம்.
செயல்பாட்டுக்கு வந்துடணும்,
இப்போ அதை இம்ப்ளிமெண்ட்டுக்கு இறங்கிடணும்.
செயல்பட்டுறணும்,
ஆமாம், அது செயல் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு ஒரு உங்களுடைய பேஷனுக்கு கூட ஒரு காசாக வந்து அது வந்து அமையலாம். அதே நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றது வந்து உங்களோட இன்ட்யூஷனே உங்களை வந்து கைட் பண்ணும் அப்படின்றதும் வந்து அவங்க சொல்கிறாங்க.
கைட் பண்ணி கொடுத்துரும்.
ஸோ அதுதான் வந்து முன்னாடியே சொல்லிட்டாங்க. இது மூலிமா உங்கள் கான்ஃபிடென்ட் அதிகரிக்கும், உங்களுக்கு வந்து கரேஜியஸாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, எனர்ஜெட்டிக்காகவும் எந்தூசியாஸ்டிக்காகவும் நீங்கள் வந்து செயல்படுவீங்க.
Very nice.
Angel Gabriel வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கைடன்ஸும் பிளெஸ்ஸிங்ஸும் கொடுப்பாங்க.
இவங்களுக்கு உண்டான colour ma'am?
Colours வந்து orange colour and then green colour, sky blue கலர்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
Very nice ma'am.
இப்போ April month king of Michael வந்து வந்திருக்காங்க. ஸோ மைக்கேல், ஏஞ்சல் மைக்கேல் என்ன சொல்கிறாங்கன்னா, wisdom and objectivity are important now. Stay in your integrity, a situation that calls for honest and open communication. So angel Michael என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து கம்யூனிகேஷனில் வந்து கிளியராக இருந்துக்கணும் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ நம்மளுடைய இதுவே வந்து என்ன மாதிரி ஆக்ஷன் போடுறோம், என்ன மாதிரி பிளான் பண்ணி செய்கிறோம்னா அதில் நம்மளுடைய விஸ்டமும் அந்த ஆப்ஜெக்டிவும் வந்து கிளியராக வந்து இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு சுச்சுவேஷன் வந்து நமக்கு எதிர்கொள்ள ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம ஓப்பனாகவும் ஹானஸ்ட்டாகவும் அதை வந்து சேனலைஸ் பண்ணி கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது எதிர்நோக்கணும் அப்படின்ட்டு
ஸோ இதுதான் வந்து ஏஞ்சல் மைக்கேல் வந்து நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்துறதுக்கு பிளெஸ் பண்ணுறாங்க.
அப்படியே நடக்கட்டும்.
இவங்களுடைய கலர்ஸ் பார்த்தோம்னா ப்ளூ கலர் யூஸ் பண்ணிக்கலாம், க்ரீன், எல்லோ இந்த மாதிரியான கலர்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
கலர்ஸ்
சரிங்களா?
ரொம்ப அழகான அந்த வழி எல்லாமே golden colour flowers, yellow roses.
ஆமாம், எல்லோ Rose. இப்போ மே மந்த்துக்கு ஃபைவ் ஆஃப் ரஃபேல் வந்து வந்திருக்காங்க மே மந்த்துக்கு. ஏஞ்சல் ரஃபேல் என்ன சொல்கிறாங்க, everything happens for a reason. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது, ஒரு காரணம் இருக்கிறதால தான் காரியமே நடக்குது அப்படின்றது தெளிவாக சொல்கிறாங்க.
ப்ரெசன்ட்ல வந்து அவங்களுக்கு இதை வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.
இருக்கும்.
அவங்க யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ பார்க்குற 5வது, நான் 14வது, 23ஆம் நாள் பிறந்தவங்க அத்தனை பேருமே இதை நீங்க படிக்கும்போது நிச்சயமா நேயர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம், யோசிச்சுட்டு இருப்பாங்க. Release the regret and embrace the opportunities for happiness. நம்ம உள்ளே இருக்கிற ஆழ் மனசில் இருக்கிற தேவையற்ற பதிவுகளை நம்ம வந்து விளக்க ஆரம்பிச்சிட்டாவே நமக்கான ஹாப்பி மூமெண்ட்ஸை வந்து நம்மளே வந்து வரவேற்கிறதுக்கு தயாராகிட்டோம் அப்படின்றது சொல்கிறாங்க. Search for the silver lining, அதுதான்.
Very nice.
So உங்களுக்கான வேண்டிய விஷயங்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதை வந்து நம்ம தேவையற்ற சிந்தனைகளை வச்சுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு கிடைக்காத அதுவே தள்ளி போகிறதுக்கு நம்மளே வழிவகுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் நம்ம ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா ஏஞ்சல் ரஃபேல் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழி நடத்தி அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸை நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க.
இந்த மந்த் ஆஃப் மே.
மே.
ஸோ இது கலர்ஸும் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் வந்து நம்ம நிறைய யூஸ் பண்ணிக்கலாம், பிங்க் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி கோல்டன் ஷேட்ஸ் ஆஃப் எல்லோவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கிரீன். காடே பச்சையா இருக்கு மேம். ஒரே அவ்வளோ ப்ராஸ்பெரிட்டி அவங்களுக்கு.
பச்சை கலர். ஆமாம். JUNE மந்த்து பார்ப்போம். மெஜிஷியன். JUNE ல வந்து Magician வந்திருக்காங்க.
Magician.
இவங்களுக்கு ஆர்கேஞ்சல் ரசேல் வந்து வந்திருக்காங்க. இவங்க பிளெஸிங்ஸ் என்ன சொல்லுவாங்க? You can manifest the life you want, what you need will magically appear, successful beginnings.
Very nice. Successful பிகினிங்ஸே கொடுத்துட்டாங்க.
ஆமாம். ஸோ JUNE மந்த்லேருந்தே உங்களுக்கான விஷயங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து மேஜிக்கலாக மிராக்குலஸாக தானே நடக்கும்.
அதுவா தன்னை போல நடக்கும்.
அதனால உங்களுக்கு என்னெல்லாம் வேணும் நம்ம எதிர்பார்த்து நடக்கிறோம், எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கோமோ அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு முன்னாடி வந்து நடந்துடும்.
நடக்கும்.
ஸோ மெஜிஷியன் வந்து கார்டை பார்த்தோன்னே நமக்கே ஒரு ஹாப்பினஸ் வந்துடுது இல்லையா?
ஹாப்பினஸ் வந்துடுது.
ஸோ ஏஞ்சல் ரசேல் வந்து நம்ம கூட இருந்து எல்லா பிளெஸிங்ஸும் நமக்கு கொடுப்பாங்க.
பண்ணி கொடுப்பார்.
இப்போ இவங்களுக்கு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெயின்போ கலர்ஸே இவங்களும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே அவங்களுக்கு ரெயின்போ கலர்ஸில் வந்துருக்கு.
வெரி நைஸ். இவங்களும் அதே தான் ரெயின்போ கலர்ஸ். இது ரெண்டாவது கார்டு.
ஆமாம், கார்டு வந்து இதில் கூட ரெயின்போ இதுவும் வருது, கலர்ஸும் வந்துருக்கு.
இது ஒரு கார்டு ஃபர்ஸ்ட் வந்துச்சு, இது வந்து இன்னொரு கார்டும் வந்திருக்கு.
ஸோ ஹாப்பி மூமெண்ட்ஸ் வந்து அவைட்டிங் தெம்.
அப்படியே ஆகட்டும் அவங்களுக்கு.
இப்போ JULY மந்த்து என்னன்னு பார்ப்போம்.
எடுக்கிறோம்.
10 ஆஃப் ஏரியல் வந்து வந்திருக்காங்க.